நீண்ட காலத்துக்கு முன்பு ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்தார். ஒரு நாள் சோர்வாகவும் பசியாகவும் தனது வயல்களில் அலைந்து திரிந்தார். அங்கு ஒரு கோழியைக் கண்டார். குறைந்தபட்சம் இதைச் சாப்பிட்டு என் வயிற்றை நிரப்ப முடியும் என்று அவர் நினைத்தார். விவசாயி கோழியை வெட்ட முயற்சிக்கிறார். அவர் கோழியை பிடித்தார். கத்தியை உயர்த்தினார். ஆனால் அப்போதுதான் நம்ப முடியாத ஒன்று நடந்தது. கோழி விவசாயியிடம் பேசுகிறது. கோழி பேசியது, தயவு செய்து என்னை சாப்பிடாதே. நான் உங்களுக்கு உதவ முடியும். விவசாயி அதிர்ச்சியில் உறைந்தார். ஒரு கோழி எனக்கு எப்படி உதவ முடியும்? கோழி மெதுவாக பதிலளித்தது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு தங்க முட்டையை கொடுக்க முடியும். விவசாயியின் கண்கள் விரிந்தன. மறுநாள் காலையில் அவர் தனது முதல் தங்க முட்டையை பிடித்தார். முட்டைகளை விற்று பணக்காரனாகியது. நாளுக்கு நாள் கோழி தங்க முட்டைகளை இட்டது. விவசாயி அவற்றை சந்தையில் விற்றான். அவனது வாழ்க்கை மாறத் தொடங்கியது. விரைவில் அவன் ஒரு நல்ல வீட்டை கட்டினான். அவனிடம் நாணயங்கள், ஆறுதல் மற்றும் அவன் ஒரு காலத்தில் கனவு கண்ட அனைத்தும் இருந்தன. அனைத்தும் மந்திரக் கோழியால். ஆனால் பின்னர் பேராசை அவன் இதயத்தில் ஊடுருவியது. ஒவ்வொரு நாளும் ஒரு முட்டைக்காக ஏன் காத்திருக்க வேண்டும்? நான் கோழியை வெட்டினால் எனக்கு எல்லா தங்கமும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். அதனால் பேராசையால் குருடாக்கப்பட்ட விவசாயி கோழியைக் கொன்றான். ஆனால் உள்ளே எதுவும் இல்லை. முட்டைகள் இல்லை. புதையல் இல்லை. மந்திரக் கோழி என்றென்றும் போய்விட்டது. விவசாயி துக்கத்தில் அமர்ந்திருந்தார். Storyday channel for kids moral stories. ஒரு சிறிய அமைதியான கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி தனது வயலில் கடினமாக உழைத்தார். ஒரு நாள் அவரது மண்வெட்டி அசாதாரணமான ஒன்றை தாக்கியது. அவருக்கு ஆச்சரியமாக அவர் ஒரு பழைய தூசி படிந்த களிமண் பானையை கண்டுபிடித்தார். மர்மத்தால் லேசாக ஒளிரும். ஆச்சரியமாக விவசாயி பானைக்குள் ஒரு ஆப்பிளை கைவிட்டார். திடீரென்று பானை நூற்றுக்கணக்கான பளபளப்பான ஆப்பிள்களால் நிரம்பி வழிந்து தரையில் உருண்டது. விவசாயி ஆச்சரியத்தில் மூச்சுத் திணறினார். இது சாதாரண பானை அல்ல. இது ஒரு மாயப்பானை. இன்னும் சந்தேகத்தில் விவசாயி மீண்டும் ஒரு முறை பானையை சோதிக்க முடிவு செய்தார். அவர் உள்ளே ஒரு கேரட்டை, பின்னர் ஒரு வெள்ளரிக்காயை வைத்தார். ஒரு நொடியில் பானை புதிய காய்கறிகளால் நிரம்பி வழிந்தது. கேரட், பூசணிக்காய், முட்டைக்கோஸ் மற்றும் பல. இப்போது விவசாயி உறுதியாக இருந்தார். பானை உண்மையிலேயே மாயாஜாலமானது. அதை தனக்காக வைத்திருப்பதற்குப் பதிலாக அன்பான விவசாயி பானையின் ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொண்டார். அவர் பசித்தவர்களுக்கு அரிசி மற்றும் பழங்களை வழங்கினார். கிராமவாசிகள் மகிழ்ச்சியுடன் சிரித்தனர். ஏனென்றால் யாரும் இனி பசியுடன் படுக்கைக்குச் செல்லவில்லை.
ஆனால் மந்திரப்பானை பற்றிய செய்தி பரவியது. ஒரு பேராசை கொண்ட வணிகர் கிராம சதுக்கத்துக்குள் நுழைந்தார். அவரது கண்கள் ஆசையால் எரிந்தன. அவர் விவசாயியிடமிருந்து பானையை பறிக்க முயன்றார். இது என்னுடையது என்று கத்தினார். அவரது பேராசையில் வணிகர் தவறி பானையில் தலைகீழாக விழுந்தார். அவரது நூற்றுக்கணக்கான பிரதிகள் சண்டையிட்டு சண்டையிட்டு முடிவில்லா குழப்பத்தில் ஒருவருக்கொருவர் கத்திக் கொண்டிருந்தன. கிராமவாசிகள் சிரித்தனர். வணிகர் ஓடிவிட்டார். ஒருபோதும் திரும்பி வரவில்லை. அன்றிலிருந்து விவசாயி பானையை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்தினார். கிராமம் உணவு, கருணை மற்றும் ஒற்றுமையால் செழித்தது. மாயப்பானை எப்போதும் இல்லாத அளவுக்கு பிரகாசமாக பிரகாசித்தது. தாராள மனப்பான்மையின் ஒளி. எனவே ஒழுக்கம் என்னவென்றால், உண்மையான செல்வம் பேராசையில் இல்லை, தாராள மனப்பான்மையில் உள்ளது. Please subscribe and press bell button.
ஒரு மாலை நேரத்தில் ஆற்றங்கரையில் சிறுமி மீரா ஒரு பழைய விளக்கைக் கண்டாள். அதைத் தொட்டபோது பிரகாசிக்கிறது. ஒரு குரல் கிசுகிசுத்தது. நீங்கள் ஏதாவது நல்லது செய்யும்போது மட்டுமே நான் பிரகாசிக்கிறேன். அன்றிரவு மீரா ஒரு வயதான பெண்மணி தனது கூடையைச் சுமக்க உதவினார். திடீரென்று விளக்கு பிரகாசமாக பிரகாசித்தது. இருண்ட பாதையை தங்க ஒளியால் ஒளிரச் செய்தது. ஒவ்வொரு அன்பான செயலும் விளக்கை பிரகாசமாக்கியது. ஒரு பறவைக்கு உணவளித்தது, உணவை பகிர்ந்து கொண்டது அல்லது ஒரு நண்பரை உற்சாகப்படுத்தியது. சில நேரங்களில் அது மந்திர பரிசுகளையும் கொடுத்தது. ஆனால் ஒரு பேராசை கொண்ட சிறுவன் விளக்கைத் திருட முயன்றான். அவன் எப்படிக் கத்தினாலும் அல்லது பிடித்தாலும் விளக்கு இருட்டாகவே இருந்தது. மந்திரமே இல்லை. மீரா சிரித்துக்கொண்டே சொன்னாள், கருணை வாழும் இடத்தில் மட்டுமே மந்திரம் பிரகாசிக்கிறது. சிறுவன் தன் பேராசையைப் பார்த்து வெட்கப்பட்டு தலையைக் குனிந்தான். அன்றிலிருந்து மீராவும் சிறுவனும் ஒன்றாக கருணையை பரப்பினர். மந்திர விளக்கு முழு கிராமத்திலும் பிரகாசமான ஒளியாக மாறியது.
Please subscribe and press bell button.